அம்மா, அண்ணா, தாத்தா, சாமி எடுக்காத.
அது பிள்ளையார் பிடிச்சி வச்சிரு.
நம்ம வீட்லயும் இதுதான் இருக்கு. அப்படியே இது வச்சிருக்காங்க.
அது நம்ம நாமம் தான் போடுவோம் பானைக்கு.
ஏன் நம்ம வீட்ல வாங்கலாமா? சாமியை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். ஏமா நம்ம வீட்ல இது இல்ல?
இருக்கு, எங்க இருக்கு?
அது கேட்கல. நானு நம்ம வீட்ல ஏன் இல்லைன்னு கேட்டேன்.
அது கும்பிடு. கும்பிட வச்சு.
உங்கள்கிட்ட போயா? என்னப்பா இது விட்டு வழியில நம்மள விட்டுட்டு போயிட்டு போயிட்டு உச்சியா பசங்கப்பா தோத்தானா அங்கிள் நீங்க தான் எல்லாம் விடுத்து இருக்கீங்க. தோத்தாடா அங்கிள், மம்மி, பாப்பா, தோத்தாடா அங்கிள், தோத்தாடா ஆரி
நவுருங்க.
வா. வா வா, படியில படியில ஏறுவா. ஆமா இருக்கு இருக்கு. அட பாவியே, யாருப்பா அண்ணா இங்க வந்து கூட்டது? ஒண்ணுதான் தேடிட்டு இருந்தோம். பொங்கல் ஆரம்பிக்க போடா. அந்த பொங்கல் எல்லாம் இன்னைக்கு தான் பண்ண போறோம்.
வெண் பொங்கல், சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் Happy Pongal, ஹாப்பியா இருங்க. Welcome to our channel. இன்னைக்கு என்ன சைக்கிள் அடிச்சு ஓட்ட விளையாட்டு போகிறோம், ஒரு வீடு இல்லாம. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீ உட்காந்துக்கிட்டு அம்மா இங்க ஒரு வீடு இருக்குதானே, அதில் இப்படி வாங்க. ஆமா, ஒட்டே போங்க. ஒட்டி திரும்பி வாங்க. இது வீடியோவே இல்லையே. வந்து இந்த வந்து காலை வச்சு இப்படி தள்ளி பாருங்க. அப்படி கற்றுக்க வச்சு ஓடு கற்றுக்கிட்டாங்க. இப்போ முடிச்சிச்சு. இங்க வச்சுக்கிட்டு தள்ளி பார்க்கணும். தள்ளி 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 அப்படியே இப்போ எல்லாத்தையும் கற்றுக்கிட்டாதானே. இப்போ திரும்பி உட்காந்து ரெண்டு வாட்டி ரவுண்டு போனா கற்றுக்க முடியும். ரவுண்ட் சொல்ல வந்துட்டேன்.
நீங்க உள்ள போக முடியும், காலை வச்சு குடிச்சிருங்க. இத போக முடியாதுன்னா தள்ளி தள்ளி நீ போயிட்டு. இன்னைக்கு கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். என் ட்ரெஸ் எடுத்தோம். சாமி கும்பிட சாமி குளிச்சுட்டு வந்துட்டோம். அதான் இன்னைக்கு பொங்கல் ஆரம்பிக்கும் போது அல்ல நீங்க பொங்கல் ஆரம்பிக்க போறீங்க தானே? சொல்லுவேன். இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போறோம். அல்ல நம்ம தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கோம் பொங்கல் வைக்க. அதனால நம்ம பழையெல்லாம் வைக்கல, எடுத்து வைக்கல. அண்ணா சொல்றது பண்ண முடியாது. நான் மித்ரா சொல்றதுதான் பண்ண முடியும். அங்க நோந்து போ. இங்க அடியில குப்பையா இருக்கு. அல்லால சைக்கிள் உளுந்துட்டா இருக்குது. மித்ரா ஓடுறது சைக்கிள் எல்லாம் உளுந்துட்டு இருக்குது. அல்லால நீங்க அத தள்ளி விட்டுறாதீங்க. பக்கத்துல இல்லையா? புளியார் கோயில். அங்க போனோம்னா நம்மளுக்கு அம்மாச்சி கிட்ட நல்லா கலவர் கொடுக்கும்.
கண்கள் ஏதோ
நம்ம அடுத்தது என்ன பண்ண போறோம்னா,
தேட களவாட நெஞ்சம் தானே
இந்த ட்ரெஸ் எல்லாம் தாத்தா காய போடணும், அம்மா மாடியில காய போடணும்.
பாட பறந்தோட.
அடி ஒவ்வொரு ராப்பொழுதும் ஓன அப்படி நான் ரசிச்சேன்.
சாப்பாடுலாம் இங்க வைக்கணுமா? தாத்தாவே தாத்தாவே அவங்க திட்டணும்.
உயிர் கொல்லுது ஓனனப்பு கண்மணியே.
நானும் தாத்தாவே கடைக்கு கூட்டு போய் ஸ்வீட்லாம் வாங்கணுமே, அதுக்கு வேற இதெல்லாம் இல்லையே.
ஓ ஒரு ஆயிரம் வானவில்ல ஓ பூவிழி காட்டுதடி, அத சட்டுன்னு நீ மறைச்சா நான் என்ன செய்வேன் புள்ள.
அது வேற இது இல்லையே. தாத்தாவை எல்லாம் வாங்கி தராங்க.
கண்கள் ஏதோ தேட களவாட நெஞ்சம் தானே
ஆனா மித்ரா கூட வீட்டுல ஒரு சண்டை கூட விட்டா சொல்லுதே, சண்டை ஓட்டுதான் இருக்குது.
பாட பறந்தோட.
அதெல்லாம் யாருக்கும் பிடிச்சு சண்டை போட வேண்டியதானே. சொல்றதெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் சொல்றது பேசுவேன்.
வருவாங்க.
விளையாட்டு பேச்சுல பேச ஊசி ஏத்துற, நீ லேசா பார்க்க மின்னல் கொட்டிடுதே.
ஒளி பாஞ்ச உன் மொகம் மனசோட மோதுதே, நீ பேசும் பேச்சு ஐயோ அள்ளிடுதே.
என்னென்னவோ உன்கிட்ட சொல்லவும் தோணுதடா, காதல் வந்தே சட்டுன்னு சல்லட போடுதடா.
நடு நெஞ்சில உன்னோட வாசம் என்ன ஏதேனோ பண்ணுதடி, தாங்காத சந்தோஷம் நான் என்ன செய்வேன் புள்ள.
கண்கள் ஏதோ தேட கலவாட நெஞ்சம் தானே
ஆசீர்வாதம் பண்ணுது.
பாட பரந்தோட.
அவன் ஏன்னா பேர் என்ன கேளு, பேர் என்ன தெரியுமா?
அடி ஒவ்வொரு ராப்பொழுதும் உன அப்படி நான் ரசிச்சேன், உயிர் கொல்லுது ஓ நெனப்பு கண்மணியே. ஓ ஒரு ஆயிரம் வானவில்ல ஓ பூவிழி காட்டுதடி, அத சட்டுன்னு நீ மறைச்சா நான் என்ன செய்வேன் புள்ள.
முதற்கனவே முதற்கனவே மறுபடி ஏன் வந்தாய், நீ மறுபடி ஏன் வந்தாய்? முதற்கனவே முதற்கனவே மறுபடி ஏன் வந்தாய், நீ மறுபடி ஏன் வந்தாய்? விழித்தெழுந்ததும் மறுபடி கனவுகள் வருமா வருமா? விழித்திருக்கையில் கனவினை துரத்துது நிஜமா நிஜமா?
முதற் கனவு முதற் கனவு மூச்சுள்ள வரையில் வரும் அல்லவா? கனவுகள் தீர்ந்து போனால் வாழ்வில்லை அல்லவா? கனவல்லவே கனவல்லவே கண்மணி நானும் நிஜமல்லவா? சத்தியத்தில் முளைத்த காதல்.